என் செல்ல குழந்தையே, இன்று இந்த நாள் என் குழந்தை உனக்கான நாள். என் தங்கமே, ராஜயோக ஜாதகம் கொண்ட என்னுடைய பிள்ளை இப்பொழுது என் வாக்கினை கேட்பதற்காக வந்திருக்கின்றாய். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உன்னை ஏளனம் செய்து உன்னை ஒதுக்கி வைத்தவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்டப் போகின்றாய். என் தங்கமே, உனக்கான நல்ல வாக்கினை கொண்டு உன் வராகியானவள் இந்த வெள்ளிக்கிழமை காலையிலேயே ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற எண்ணம், அம்மா என் வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமா? மற்றவர்கள் என்னை பார்த்து சிரிக்கத்தான் செய்வார்களா? நான் ஒரு பொழுதும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கண்டுவிட மாட்டேனா? நான் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எதையுமே என்னால் செய்ய முடியவில்லையே என்று என் குழந்தை மனம் வேதனையில் தவிக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் இப்பேற்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்தியதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று நினைத்து தவிப்பதுதான். என் தங்கமே, முதலில் இது போன்ற நேரங்களில் காரணத்தை தேடாதே. அடுத்தது என்ன செய்ய வேண்டும், அடுத்து நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதை பற்றி மட்டும் நீ சிந்தித்து கொண்டிருந்தால் போதும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இது போன்று நடக்கும் பொழுது நீ என்ன நினைப்பாய்? அம்மா, என்னுடைய ஜாதகத்தில் ஏதோ குறை இருக்கின்றது, எனக்கு வாழ்க்கையில் நல்லது எதுவுமே நடக்கவில்லையே, நான் எத்தனை தான் முயற்சி செய்தாலும் என்னால் மட்டும் ஏன் எந்த ஒரு ஏற்றத்தையும் காண முடியவில்லை, நினைத்த வாழ்க்கை கூட கைகளில் அமையவில்லையே என்று வேதனைப்படுகின்ற நேரத்தில் என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ ஜாதகத்தை பார்க்க வேண்டும் என்று நினைப்பதற்கு முன்பாக உன்னை பற்றி நீ என்ன புரிந்து கொண்டாய் என்று ஒரு முறை சிந்தித்துப் பார். உன்னுடைய மனநிலையில் நீ உன் வாழ்க்கையை பற்றி என்ன நினைக்கின்றாய்? உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி என்ன முடிவு வைத்திருக்கின்றாய்? நிகழ்காலத்தில் சந்தோஷமாகத்தான் இருக்கின்றாயா என்பதை பற்றியெல்லாம் ஒரு முறை நீ அலசி ஆராய்ந்து பார். உன்னை பற்றி உனக்கு தெரிந்த விஷயம்தான் மற்றவர்கள் சொல்ல வேண்டும். உன்னை பற்றியே உனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை இன்னொருவர் சொல்கிறார் என்றால் நீ இந்த வாழ்க்கையில் சரியாக வாழவில்லை என்றுதானே அர்த்தம். என் தங்கமே, மனதிற்குள் உனக்குள் இருக்கின்ற தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் களைந்தெடுத்து விட்டு முதலில் உனக்கான சந்தோஷத்தை மீட்டெடுக்க முயற்சி செய்து பார். சந்தோஷத்தை தொலைத்துவிட்டு அதை எங்கேயோ தேடி அலைந்து கொண்டிருக்கின்றது என்னுடைய பிள்ளை. என் தங்கமே, நீ ஒரு முறை உன் வாழ்க்கையை உற்று நோக்கி பார். என்னவெல்லாம் இதுவரை நடந்தது, இனிமேல் என்ன நடந்து கொண்டிருக்க போகின்றது, இது நாள் வரையிலும் அனுபவித்தது என்னவென்பதை ஒரு நிமிடம் சிந்தித்து பார்த்தால் நீ உன் சந்தோஷத்தை எங்கெல்லாம் தொலைத்தாய் என்று கண்டுபிடித்து விடுவாய். என் தங்கமே, உன் ஜாதகம் உனக்கு சரியாகத்தான் இருக்கின்றது. நீ ராஜயோகத்தை பெற்ற குழந்தைதான். அப்படியானால் இத்தனை கஷ்டங்களுக்கும் காரணம் என்ன? அத்தனை கஷ்டங்களுக்கும் காரணம் உன்னுடைய மனதுதான். எதையுமே நேர்மறையாக நீ சிந்திக்கவில்லை. எதிர்மறையான சிந்தனைகளோடு நீ இருந்ததனால்தான் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் உனக்கு அதிகமாக வந்துவிட்டது. யார் என்ன சொன்னாலும் நமக்கு இவர்கள் ஏதேனும் செய்து விடுவார்களோ, நம் வாழ்க்கையை அழித்து விடுவார்களோ என்று நினைப்பது. மாறாக யாரேனும் ஒரு வார்த்தை உன்னை பார்த்து நீ நன்றாக இருக்க மாட்டாய் என்று சொல்லிவிட்டால் ஐயோ எல்லாமே பாழாகி விட்டதே என்று நினைக்கின்றாய். என் தங்கமே, மனிதர்கள் சொல்கின்ற வார்த்தைகளுக்கெல்லாம் முதலில் மதிப்பு கொடுக்காதே. ஒருவர் உன்னை பார்த்து இது போன்ற வார்த்தைகளை பிரயோகித்தால் நிச்சயமாக அது அவர்களுக்குத்தான் என்பதை புரிந்து கொள். என் தங்கமே, உன்னை நன்றாக இருக்கக்கூடாது என்று சொல்கின்றவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் ஏதோ ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் சிக்கி தவித்தவர்கள் என்பதை புரிந்து கொள். ஏனென்றால் காலமெல்லாம் இது போன்ற வார்த்தைகளையே சொல்லி சொல்லி பழகி இருக்கின்றார்கள். அதனால் யார் வந்து என்ன சொன்னாலும் இந்த வார்த்தைகளை பிரயோகித்து விடுவார்கள். என் தங்கமே, இவர்கள் எல்லாம் உன்னை செய்த ஏளனம் உன்னை வாழ்க்கையில் அடிமட்டத்திற்கு மேலும் தள்ளிவிட்டது. நீயோ இவர்கள் பேச்சுக்களுக்கெல்லாம் மதிப்பு கொடுத்து இவர்களை பெரியவர்களாக மாற்றிவிட்டாய். என் தங்கமே, ஒரு சாதாரண மனிதனாக கூட மதிப்பதற்கு தகுதி இல்லாதவர்களை நீ பெரிய ஆளாக மாற்றிவிட்டாய் என்பதை ஒரு நிமிடம் சிந்தித்து பார்த்தாயா? என் தங்கமே, யாருக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும், யாரை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்பது கூட நீ தெரியாமல் உண்மையில் மதிப்பு கொடுக்க வேண்டியவர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒதுக்கி வைக்க வேண்டியவர்களுக்கு அதிக மதிப்பினை கொடுத்து வாழ்க்கையில் நீ உயரத்தில் ஏற்றி வைத்து விட்டாய். அதனால் தான் இன்று அவர்கள் ஆடாத ஆட்டம் எல்லாம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். இனி இவர்களின் ஆட்டத்தை அடக்க வேண்டியது இந்த வராகியினுடைய வேலையாக மாறிவிட்டது. இது நீ செய்த தவறினால் வந்தது என்று இப்பொழுதாவது புரிந்து கொண்டாயா என் குழந்தையே? அன்றே இவர்கள் யார் என்பதனை புரிந்து கொண்டு நீ ஒதுங்கி இருக்க பழகி இருந்தால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்ல நிலைக்கு வந்திருப்பாய். என் தங்கமே, மாறாக இவர்களுக்கு இடம் கொடுத்து கொடுத்து திருந்தி விடுவார்கள், இன்று திருந்துவார்கள், அடுத்த முறை திருந்தி விடுவார்கள் என்று நீ கொடுத்த வாய்ப்புகள் இன்று எந்த அளவிற்கு உன் வாழ்க்கைக்கு எதிராக வந்து நின்று கொண்டிருக்கின்றது என்பதனை நீ பார்த்தாயா?
என் தங்கமே, அதனால் ஜாதகத்தை பற்றியோ உன்னுடைய நிலையை பற்றியோ வருத்தப்படாதே. நீ சரியான நேரத்தில் சரியான திசையில் சரியான வாழ்க்கையைத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இவர்கள் உன்னை அந்த வாழ்க்கையிலிருந்து வெளியேற்ற முயற்சி செய்கிறார்கள். உன்னை தவறான பாதைக்கு அனுப்ப பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு தேவையில்லாமல் முக்கியத்துவம் கொடுப்பதை நிறுத்திவிட்டு உன் வாழ்க்கையில் உனக்கென்று சிறப்பாக என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி மட்டுமே நீ சிந்தித்து கொண்டிரு. என் தங்கமே, நல்லவையெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கானதாக இருக்கும் பொழுது யார் நினைத்தும் அதை கெடுத்துவிட முடியாது. இது போன்ற எண்ணங்களை கொண்டவர்கள் உன் வாழ்க்கையை பார்த்து அதிகமாக பொறாமைப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். பொறாமை எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் அடுத்தவர்கள் நன்றாக வாழ்வதை ஒரு பொழுதும் அனுமதிப்பது கிடையாது. அதனால் என் பிள்ளை, இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் மறந்துவிட்டு இனிமேல் உனக்கு எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும் என்பதை புரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக இருக்க பழகு. வாழ்க்கை என்பது உனக்கு எந்த அளவிற்கு நல்லதை கொடுக்கும் என்பதை இனிமேல் நீ கண்ணார காண்பாய். அதற்கு உன்னுடைய உறுதியான மனநிலை மிகவும் அவசியம் அல்லவா? ஏளனம் செய்து விட்டார்கள் என்பதற்காக முடங்கி கிடந்தால் என் குழந்தை, நீ எதை சாதிக்க இங்கே பிறந்தாய் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். அப்படியானால் அடுத்தவர்களுக்காகத்தான் இங்கே நீ பிறந்தாயா? உனக்காக நீ பிறக்கவில்லையா? உன் வாழ்க்கையை நீ வாழ நினைக்கவில்லையா என்று ஒரு முறை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். என் தங்கமே, யாராலும் இங்கு உன் வாழ்க்கையை வாழ்ந்துவிட முடியாதல்லவா? உனக்கென்று இந்த வாழ்க்கை அழகாக படைக்கப்பட்டது என்பதனை ஒரு முறை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். என் தங்கமே, அழகு என்றால் என்னவென்று ஒரு முறை நீ நினைத்து பார். உன்னை பார்த்து நீ நன்றாக இல்லை, நீ அழகாக இல்லை என்று யாரேனும் சொல்கிறார்கள் என்றால் அந்த நிமிடம் உனக்குள் தன்னம்பிக்கை வர வேண்டும். என் தங்கமே, நீ அழகு இல்லை என்றால் இங்கு வேறு யாருமே அழகு இல்லை என்பதனை நீ தெளிவாக உணர்த்த வேண்டும். என் தங்கமே, தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கின்ற மனிதன் யார் முன்னிலையிலும் ஒரு பொழுதும் தோற்று போவது கிடையாது. அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு ஒரு நாளும் மதிமயங்குவது கிடையாது. அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு நாளும் தன் வாழ்க்கையை இழப்பது கிடையாது. நீ என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போ, உன்னை பற்றி எனக்கு தெரியும் என்ற மனநிலை எல்லோருக்கும் இருக்க வேண்டும். என் தங்கமே, உனக்கு இருக்கின்ற ஜாதகத்தில் நல்ல பலன்கள் இருக்கின்றது. உன் வாழ்க்கை நல்ல நிலையை அடைய வேண்டும் என்று இருக்கின்றது. நல்ல மனநிலையில் இந்த வாழ்க்கையில் நீ நல்ல திசையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது யாராலும் உன்னை அசைத்து பார்க்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் யார் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை தடுத்து நிறுத்துவதற்கு? நீ இவர்களின் பேச்சை கேட்டோ இவர்களின் வார்த்தைகளை கேட்டோ நீயாகவே உனக்கான நல்ல விஷயங்களை தவிர்த்து விடாதே.
என் தங்கமே, இனிமேல் உன் வாழ்க்கையில் நடப்பதை நினைத்து மன திருப்தி அடைய வேண்டும். இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் எடுபடாது என்பதனை இவர்களுக்கு நீ புரிய வைக்க வேண்டும். என் குழந்தை, முதலில் இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற லட்சியத்தை நீ உனக்குள் உருவாக்கு. அதை அவர்களுக்காக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, உனக்காக நீ செய்ய வேண்டும். நீ செய்கின்ற விஷயம் நாளை இவர்கள் எல்லாம் மூக்கின் மேல் விரல் வைத்து பார்க்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். உன்னோடு இருப்பது இந்த வராகி என்பதை புரிந்து கொண்டால் ஏளனம் செய்கின்ற மனிதர்களை எல்லாம் நிச்சயமாக நீ விரட்டி அடித்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாரும் என்ன வேண்டுமானாலும் நினைத்து விட்டு போகட்டும், நீ உன் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்து காட்டு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.